இந்த வீடியோவை கிளிக் பண்ணி பார்க்க வந்த எல்லாருக்கும் ஹாய். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஸ்டார்ட் ஆகிட்டுங்க. ஆனா நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தான் ஒண்ணுமே பண்ணல. சோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலயாச்சும் ஏதாவது பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணி லைஃப்ல முன்னேறுவோம் அப்படின்னு நிறைய பேர் யோசிச்சுட்டு இருப்பீங்க. அப்படி யோசிச்சுட்டு இருக்க உங்களுக்கு இந்த வீடியோல ஒரு சூப்பரான பிசினஸ் ஐடியாஸ் பத்தி சொல்ல போறோம். இந்த பிசினஸ் இப்ப மட்டும் இல்லைங்க, ஃபியூச்சர்லயும் அதிக டிமாண்ட் உள்ள பிசினஸ்னே சொல்லலாம். சோ அது என்ன பிசினஸ், அந்த பிசினஸ் எப்படி ஸ்டார்ட் பண்றது, எங்க ஸ்டார்ட் பண்றது, இன்வெஸ்ட்மெண்ட் எவ்வளோ, இந்த பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணா எவ்வளவு ப்ராஃபிட் கிடைக்கும், இந்த மாதிரி அந்த பிசினஸ் பத்தி ஃபுல் டீடைல் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல டெய்லி அப்லோட் பண்ற trending and future business ideas பத்தி தெரிஞ்சுக்க நம்ம தொழில் தொடங்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு நம்ம car and bike wash business ideas பத்தி தாங்க பார்க்க போறோம். பொதுவா முன்னாடி எல்லாம் பத்து பேர்ல யாராச்சும் ஒருத்தவங்க கிட்ட தான் கார் இருக்கும். ஆனா இப்போ வீட்டுக்கு ஒரு கார் கண்டிப்பா இருக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, இப்ப இருக்க காலகட்டத்துல நூத்துல தொண்ணூறு சதவீதம் பேர்கிட்ட கார் இருக்கான். அப்படியே ஒரு சில பேர்கிட்ட கார் இல்லைனாலும் எல்லார்கிட்டயும் கண்டிப்பா பைக் இருக்கும். சோ இந்த கார் அண்ட் பைக் வாஷ் பிசினஸ்க்கு எப்பயுமே டிமாண்ட் அதிகம் தாங்க. எப்படி சொல்றேன்னா, இப்ப இருக்கிற ஃபாஸ்டான வேர்ல்டுல பல பேர் சாப்பிட கூட நேரம் இல்லாம ஓடிக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிறப்போ அவங்களுக்கு கார் பைக் எல்லாம் வாஷ் பண்றதுக்கு கண்டிப்பா நேரம் இருக்காது. அந்த மாதிரி நேரத்துல அவங்க தேடி போறது இந்த கார் பைக் வாஷ் பண்ற இடத்துக்கு தாங்க. சோ நீங்க இந்த பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா நல்ல ப்ராஃபிட் பார்க்கலாம். சரி, ஃபர்ஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பத்தி பார்ப்போம். இந்த car and bike wash business நீங்க ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா அதுக்கு ஐம்பதாயிரத்துல இருந்து ஒரு லட்சம் வரை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ற மாதிரி இருக்கும். எப்படின்னா, நீங்க ஸ்டார்ட் பண்ற கடை சொந்த கடையா இருந்தா பிரச்சனை இல்ல, அதுவே வாடகை கடையா இருந்தா அதுக்கு அமௌண்ட் கொடுக்கணும். அப்புறம் மோட்டார் வாங்குற காசு அண்ட் அதர் திங்ஸ் வாங்குற காசு, இது எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு லட்சம் வரை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ற மாதிரி இருக்கும். சோ உங்க பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி இந்த பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணி மணி ஏர்ன் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இடவசதி. இந்த car and bike wash business start பண்றதுக்கு இருநூறு ஸ்கொயர் ஃபீட் இடம் இருந்தாலே போதுங்க. நீங்க இருநூறு ஸ்கொயர் ஃபீட்ல ஒரு ஷெட் மாதிரி ரெடி பண்ணி இந்த பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். அப்புறம் நீங்க ஸ்டார்ட் பண்ற இடம் மக்கள் கூட்டம் அதிகமா வந்து போற இடமாவும் இருக்கணும் அண்ட் மக்கள் சீக்கிரமா ரீச் ஆகுற இடமாவும் இருக்கணும். சோ அப்பதான் உங்க கடைக்கு கஸ்டமர் அதிகமா வருவாங்க. நெக்ஸ்ட் இந்த பிசினஸ்ல ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க ஸ்டார்ட் பண்ற இடம் வாட்டர் ஃபெசிலிட்டி அதிகமா உள்ள இடமா இருக்கணும். சோ அந்த மாதிரி ஒரு இடத்துல இந்த பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. Next raw materials. இந்த பிசினஸ் ஸ்டார்ட் பண்றதுக்கு ரா மெட்டீரியல்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா, வாஷ் பண்றதுக்கு மோட்டார் வித் பம்ப் வாங்கணும் அண்ட் மத்த கிளீனிங் ஐட்டம்ஸ் எல்லாம் வாங்கணும். அதாவது சோப் ஆயில், பிரஷ், இந்த மாதிரி கிளீன் பண்றதுக்கு தேவையான ப்ராடக்ட்ஸ் எல்லாம் வாங்கிக்கோங்க. அப்புறம் லேபர்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்ககிட்ட ரெண்டு மூணு பேர் இருந்தாலே போதும். நெக்ஸ்ட் இந்த car and bike wash business start பண்றதுக்கு என்னென்ன லைசன்ஸ் எல்லாம் தேவை அப்படின்னு பார்ப்போம். Land licence, water licence, G S T registration and trade licence, இந்த மாதிரி லைசன்ஸ் எல்லாம் வாங்கிக்கோங்க.
நெக்ஸ்ட் ப்ராஃபிட் பத்தி பார்ப்போம். இப்போ நீங்க ஒரு பைக் வாஷ் பண்ணி கொடுக்குறீங்க அப்படின்னா அதுக்கு நூத்தம்பது ரூபாயில இருந்து சார்ஜ் பண்ணலாம். அதுவே ஒரு நாளைக்கு நீங்க பத்து பைக் வாஷ் பண்றீங்க அப்படின்னா அதுக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வரை லாபம் கிடைக்கும். அதுவே ஒரு காரை வாஷ் பண்ணி கொடுக்குறீங்க அப்படின்னா அதுக்கு முன்னூத்தி ஐம்பது ரூபாய்னு சார்ஜ் பண்ணலாம். அதுவே ஒரு நாளைக்கு பத்து காரை வாஷ் பண்ணாலும் மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் வரை வருமானம் கிடைக்கும். இந்த மாதிரி நீங்க பிசினஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு மந்த்லி ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் வரை வருமானம் கிடைக்கும். அதுல கடை வாடகை, லேபர் சேலரி போக ஒரு நல்ல அமௌண்ட் உங்க கைக்கு கிடைக்கும். அப்புறம் என்ன ஃப்ரெண்ட்ஸ், இப்பவே இந்த பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணி மணி ஏர்ன் பண்ணுங்க. இந்த மாதிரி ட்ரெண்டிங் பிசினஸ் ஐடியாஸ் பத்தி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை டே பை டே வாட்ச் பண்ணிட்டே வாங்க. இது மாதிரி இன்னொரு பிசினஸ் வீடியோல சந்திப்போம். டாடா பாய்.